வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம பகவான் எழுதிய அந்த சாவித்ரி அப்படின்ற அந்த புனித நூலில் எங்களுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் ஆச்சரியமும் அதிசயமும் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் சமீபத்தில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க, சாவித்ரி நூலில் Annai வியந்த வரிகள் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க. ஏற்கனவே அன்னைக்கு பிடித்தமான வரிகளும் எங்களுக்கு சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு Annai வியந்து போன அந்த வரிகளை தெரிஞ்சுக்க இன்னைக்கு ஆர்வமாக இருக்கிறோம். அதை பற்றி இன்னைக்கு எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
நம்முடைய மகான் Sri Aurobindo 1906-7 வாக்கில் ஒரு விடுதலை போராட்ட வீரராக இருந்தார். அப்போது Annai எங்கே இருந்தாங்கன்னா பிரான்ஸில் இருந்தாங்க. அவங்க அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அக்கல்டிசம்னு இங்கிலீஷில் சொல்கிற வார்த்தைக்கு தமிழில் என்ன அர்த்தம்னா சித்து விளையாட்டுக்களை கற்றுக்கொள்வது. அந்த பயிற்சிகளில் ஈடுபாடு அதிகமாக அதில் தீவிர ஆர்வத்தோடு இருந்தாங்க. Annai ஒரு நாள் ராத்திரி கனவு காண்றாங்க. அந்த கனவு பிற்காலத்தில் இந்தியா வந்து ஆசிரமத்துக்கு வந்து பகவான் கொடுத்த பொறுப்புகளையெல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு விட்ட பிறகு அந்த கனவு திரும்ப அவங்களுக்குள்ள அது யோசனையாக அந்த கனவை ரிவ்யூ பண்ணி பார்க்குறாங்க. என்னென்னா, பகவான் எழுதுனா சாவித்திரியை படித்து காட்டுவார் மதர்கிட்ட. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அவர் எழுதுறத வேறு ஒருத்தர் படித்து காட்டுவார். இதுதான் ஆசிரம வழக்கம். 1906-7 சொன்ன இல்லையா, தான் என்ன கனவிலே பார்த்தாரோ ஆசிரமத்திலே வந்த பிறகு பகவான் சாவித்திரியை எழுதி கொடுக்க அதை படித்து பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர் கனவில் கண்டதை பகவான் அரவிந்தர் சாவித்திரியிலே இருந்தால் எப்படி இருக்கும்? அவர் அப்படியே ஆச்சரியத்தில் உறைஞ்சு போனார். நான் பிரான்ஸ்லே இருக்கும் பொழுது கண்டதை இந்தியா வந்த பிறகு பகவான் படைத்த அந்த இரவா காப்பியத்தில் இந்த வரிகள் எப்படி வந்தது என்று பிரமிக்க தோணுமா இல்லையா? பிரமித்துத்தான் போனார். என்ன சொல்லுகிறார்? கனவிலே கடலின் ஆழத்துக்கு சென்றேன், ஆச்சரியமான உயிரினங்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தபடி அது அங்கே இருந்தன. மீண்டும் அதன் அடி ஆழத்திற்கு சென்றேன், ஒளி வரும் வெளிச்சத்தை பார்த்தேன். அதை கண்டுபிடிக்க ஒளி வரக்கூடிய திசை நோக்கி சென்றேன். அந்த ஒளி ஆழமான இருட்டு குகைக்குள் இருந்து வருவதை உணர்ந்தேன். மறுபடியும் மதர் சொல்றார், அப்பொழுது ஒரு உயிருள்ள உருவம் உறங்கிக் கொண்டிருப்பது போல தெரிந்தது. அது ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல கடவுளும் அல்ல என்று சொல்கிறார். ஆனால் தெய்வீக நிறைந்த ஒரு உயிரினமாக தெரிந்தது. அதிலிருந்து வானவில் போல 7 நிறங்கள் கதிர்களாக அது ஒளி வீசி கொண்டிருந்தது. விசித்திரமாக தான் இருந்ததுங்கிறாங்க. அது ஒரு விரிவடையணும்னு காத்திருக்குங்கிறாங்க. ஒரு சான்ஸ் கிடைச்சா விரிவடைஞ்சிரும், அந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அது இறைத்தன்மை கொண்ட ஒரு உயிரினம் அப்படின்னு அவங்க கனவுல அங்கே உணர்ந்தது இங்கே சாவித்திரியில் வரியில் இருக்குது. இதை சத்பிரேம் கிட்ட சொல்கிறாங்க. தன்னுடைய பிரெஞ்சு தேசத்தில் கவிஞராக இருந்த அன்னைக்கு நெருக்கமான சத்பிரேம் கிட்ட சொல்கிறாங்க. சாவித்திரிங்கிற ஒரு புத்தகத்தை விரிவாக 12 புத்தகமாக எழுதிய சாவித்திரி பவனை சார்ந்த ஸ்ரத்தாவனுங்கிற அம்மையார்ட்டையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அந்த ஜீவன் அருகில் சென்றேன், என்னை நோக்கி திடீரென்று பார்த்தது. அந்த பார்வையில் என் உள் உணர்வுகள் எல்லாம் தெளிந்து விழிப்புற்றது. நான் அப்பொழுதுதான் விழிப்புறுகிறேங்கிறாங்க. என் மனம் ஒரு புதிய அதிமன நிலைக்கு உயர்ந்ததுன்னு சொல்றார். நான் ஒரு புதிய பரிணாமத்தை அடைவது போல உணர்ந்தேன். கனவுல உணர்ந்தது இங்க சாவித்திரியில நிரூபிக்கப்படுது. பகவான் பிற்காலத்திலே மதரிடத்திலே பொறுப்பை ஒப்படைக்கிறார் 1926. அன்னையிடம் ஒப்படைத்து விட்ட பிறகு பகவான் சாவித்திரிக்குள்ளே மூழ்குகிறார். அப்பொழுது the yoga of the spirit's freedom and greatness அப்படின்ற தலைப்பில் எழுதுகிறார். 76ஆம் பக்கத்தில். இந்த பக்கத்தை தான் Annai வியந்தது, பிரமிச்சது. பகவான் என்ன எழுதியிருக்கார்? A sleeping deity opened deathless eyes. Eyes, deathless eyes, மரணமில்லாத கண்கள். உடம்பு மரணிச்சிரும், கண்ணு மரணிக்காது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும், உடனே இருந்துடாது. டெத்லெஸ் ஐஸ்ங்கிறார். உறங்கும் தெய்வீகம் ஒன்று தன் மரணமில்லாத அல்லது இரவாத கண்களை திறந்ததுங்கிறார். இது அஸ்வபதியோட யோகத்துல அஸ்வபதி தான் கண்ட தன் ஆன்ம கண்களை பற்றி கூறுவதாக Sri Aurobindo எழுதுகிறார். அரவிந்தர் தான் எழுதுகிறார், அஸ்வபதி பெயரில் எழுதுகிறார். இதைத்தான் Annai வியக்கிறார். அடுத்து சொல்கிறார், he saw the unshaped thought in soulless formsங்கிறார். Ashwapati தன் உருவம் இல்லாத எண்ணங்களின் மூலமாக ஆன்மா இல்லாத வடிவத்தை கண்டார். அப்போ அது ஒளி வீசி கொண்டிருந்ததுங்கிறார். அடுத்து சொல்றார், new matter pregnant with spiritual sense அப்படிங்கிறார். அனைத்து பொருட்களின் உள்ளும் கருகொண்ட ஒரு ஆன்ம அறிவு இருக்கிறது என்பதை உணர்ந்தார். அது அந்த ஒளியை வெளி உலகத்திற்கு தருவதற்கு காத்திருக்கிறது என்பதை அவர் அறிந்து கொண்டார். அடுத்து சொல்றார், mind dare the study of the unknowable அப்படின்னு சொல்றார். அப்படின்னா மனம் அது உணர நீண்ட காலம் பிடிக்கும். அதுவரை இந்த ஒளி கர்ப்பகால சிறைவாசத்திற்குள்ளே இருக்கிறது என்பதை உணர்ந்தார். அடுத்து சொல்றார், life is gestation of the golden சைல்டுங்கிறார். அதாவது வாழ்வு அதை வெளிப்படுத்த அந்த பொன்னாளில் குழந்தையை பெற்றெடுக்க காத்திருக்கிறது, தகுந்த காலத்திற்காக காத்திருக்கிறது. நம்முள் உறையக்கூடிய ஆன்மா அந்த ஒளி வீசிக்கொண்டிருக்கும் மனக்குகைக்குள் இருந்து இறை அன்னையினுடைய ஆன்ம நேசத்தால புதிய பரிணாமம் பெற்று அதி உன்னத மனமாக மாற்றி புதிய மனித அவதாரத்தை எடுக்க கால சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறதுன்னு சொல்றார். இதை பல ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்சிலே பார்த்து விட்டார் மதர். ஒப்பிட்டு பார்க்கிறார். அந்த ஜீவன் குகைக்குள்ளே வாழ்ந்தாலும் இரவா கண்களை கொண்டு தன்னை பார்த்ததை உணர்ந்து, அன்னையை பார்த்ததில்லை அந்த இரவா கண்கள், அதை உணர்ந்து பிற்காலத்திலே பகவானுடன் பயணித்த அந்த காலத்தில் தன் ஆன்மா இறை ஒளி பெற்றதை சாவித்திரி வரிக்குள்ளே கண்டு உணர்ந்ததை பார்த்து மெய்சிலிர்த்து போனேங்கிறார். பகவான் எழுதிய இந்த வார்த்தைகளும் அதற்குள்ள அர்த்தங்களையும் எதிர்பார்க்கலையே. இந்த வரிகளுக்கு அர்த்தத்தை அப்பொழுதே பார்த்துவிட்ட Annai இங்கே எப்படி வந்தது என்று வியக்கிற பொழுது சொல்கிறார், தன் ஆன்மா இறை ஒளி பெற்றதை நான் சாவித்திரி வரிக்குள் தான் கண்டேன்னு சொல்றார். வெறும் 56ஆம் பக்கத்துல மட்டும் இல்லை, மொத்த சாவித்திரியையும் Annai வியந்தார். அந்த வியந்த சாவித்திரியினுடைய அந்த உருவத்தை கண்டிகையிலே நிறுவி கண்குளிர பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பிரபஞ்ச பேரொளியான அந்த பொன்னொழியை தன் வாழ்வுக்காக இல்லாமல் இந்த உலகத்திற்காக, இந்த பிரபஞ்சத்திற்காக அவள் புவிக்கு வந்தாலே நம்ம எல்லாம் வாழ வைக்க, நம்ம எல்லாம் உயர்த்த அந்த தங்க தாரகையை நாம் தங்கத்தால் போர்த்தி பார்க்கணுமா இல்லையா? அந்த ஆசை வரணுமா இல்லையா? அப்படி வந்த ஆசைதான் தங்கமாக கொடுக்கிறார்கள் அன்பர்கள். ஒரு பவுன் 1 லட்சம் ஆச்சே. அந்த 1 லட்சம் தங்கத்தை நாம் எடுத்துக்கொண்டு போக போறோமா? இல்லையே. இந்த பூலோகத்தை சொர்க்கமாக்க வந்த அந்த சாவித்திரிக்கு இல்லாத தங்கமா நம்மிடம் இருக்க போவது? எப்பொழுதும் பூமியில் இருக்க போவதை எப்பொழுதும் பூமியில் இருக்கக்கூடிய சாவித்திரியிடம் கொடுப்போம். அவள் பொன்னொழி வீசினால் நாம் அங்கமும் பொன்னொழி வீசுங்கிறத மறந்துடாம நாம் அவளை கைப்பற்றிக்கிறது தான் அழகுன்னு பகவானே சொல்றார்.
சார், இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் புரியுதுங்க சார். நம்ம அன்னையும் சரி, நம்ம பகவானும் சரி, வெவ்வேறு நாட்டில் பிறந்திருந்தாலும் அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய யோக வாழ்க்கை வந்து ஒரே இதை தான். அதனால தான் Annai பிரான்ஸ்ல இருந்தாலும் நம்ம பகவானை தேடி வந்து பகவான்கிட்டவே அவங்க குருவாயத்தை அடைக்கலமாயிட்டாருன்றது இப்பதான் எங்களுக்கு புரியுது. அந்த நேரத்துல கண்ட கனவை இன்னைக்கு நம்ம பகவான் அந்த சாவித்திரி வரிகள்ல சொல்லும் போது யாருக்கு தான் இருக்காது ஆச்சரியம். இதுக்காக தான் Annai பிறந்திருக்கிறாங்கன்றத அப்புறம் ஆச்சரியப்படாம என்ன சார் பண்ண முடியும்? இந்த வரிகள்லாம் நீங்க படிச்சு காமிக்கும் போது இது அன்னையினுடைய நன்றி உணர்வை வெளிக்காட்டுதுங்க சார். நம்ம சாதாரணமா யாராவது ஒரு விஷயம் ஏதாவது எங்கேயாவது சொன்னோம்னா கூட மறந்துடுறோம். ஆனா Annai எவ்வளவு வருஷமா அது எப்பயோ கண்ட கனவு எதுக்காக இங்க வந்தாங்கன்றத இந்த சாவித்திரி வரிகள் மூலமா எங்களுக்கும் புரியுதுங்க சார். நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது ரொம்ப நல்ல விஷயத்தை இன்னைக்கு எங்ககிட்ட பகிர்ந்துக்கினீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
ஸ்ரீ முகுந்தராஜனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான பேராம்பூர். சௌராஷ்டிரங்கிற ஒரு தேசத்தில் ஆண்ட மன்னன் ஒரு கிருஷ்ண பக்தர். அவரை பொறுத்த வரைக்கும் மற்ற சம்பிரதாயங்களை அதிகமாக தொந்தரவு பண்ணாமல், அதாவது டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்கவுங்க மத மாச்சரியங்களை மதிக்கிறவர். ராமரை வழிபடுறீங்களா, அம்பாளை வழிபடுறீங்களா, அது உங்களுடைய உரிமை. நான் கிருஷ்ணனை வழிபடுறேன், அவரவர்கள் உரிமையை நீங்கள் வழிபடலான்னு ஒரு தயால பிரபுவாக நடந்துக்கிட்டார். இந்த அரசன்கிட்ட புராணிகர்கள், இந்த வேத விற்பனர்கள்லாம் நிறைய போய் கதை சொல்லுவாங்க. அப்படி மன்னர்கிட்ட போய் நிறைய கதையெல்லாம் சொல்லும்போது ஒருத்தர் ஐடியா கொடுக்குறார். நீங்கள் ஏன் ஒரு குரு வச்சுண்டு ஒரு தீட்சையே வாங்கிண்டு நீங்கள் ஏன் கிருஷ்ண தியானம் பண்ணக்கூடாது, நல்ல ஒரு உயர்ந்த நிலை அடையலாமே அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. நீங்கள் தீட்சை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் ஜபிச்சிங்கன்னா சீக்கிரமாக இறை உணர்வு பெறலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கு முகுந்தராஜன், எனக்கு எதுக்கு தீட்சை, நான் நல்லா தானே ஆட்சி நடத்துகிறேன், கண்ணனை பயபக்தியோடு தானே வழிபடுறேன், எனக்கு அந்தளவுக்கு அவசியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அங்கே இருக்கிற புராணிகள்லாம் இந்த அரசனுக்கு எப்படியாவது ஒரு குருவை பிடிச்சி கொடுத்து ஒரு தீட்சையை வாங்கி தரேன்னு சொல்லி இவருக்கு இருக்கிற கிருஷ்ண பக்தியை நல்லா நம்ம ஏற்றி விட்டு நம்மெல்லாம் ராஜாவோட சௌகரியங்களை நம்ம நல்லா அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு அந்த ஊர் ஒரு குளத்தில் நல்லா இடுப்பளவுக்கு இறங்கி விஷ்ணுவை வேண்டி தியானம் பண்ணுறார். அப்போ தான் இந்த குருக்களுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஆளாக இவர் அமைவார்னு ஒரு சந்தேகத்தில் போய் அப்ரோச் பண்ணுறாங்க. எங்கள் ஊர் ராஜாவுக்கு நீங்கள் குருவாக இருக்கணும்னு கேட்குறாங்க. நான் குருவாக இருக்கிறதா, நான் எப்படி இருக்க முடியும், அந்த கேள்விலாம் வேண்டாம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு 50 எடுத்துக்குவோம். இந்த 50 50ன்னும் போது அவர் புரிஞ்சுக்கினார். சரி, உடனே இவரை ராஜ வீதியில் குதிரையில் ஏற்றின்னு போய் மன்னர்கிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க.
மன்னா உங்களுக்கு நாங்கள் குருவை கண்டுபிடிச்சி வந்துட்டோம், இவர் தான் அந்த குரு, இவர் உங்களுக்கு ஜபம் சொல்லி கொடுத்து அந்த கண்ணனையே காட்டக்கூடியவர்னு ஐடியா கொடுக்குறாங்க. ஒரே மன்னனுக்கு சந்தோஷம். இந்த குருக்கள் இந்த புராணிகர்கள்லாம் சேர்ந்து நமக்கு கண்ணனை காட்டுறதுக்காக எவ்வளோ பெரிய ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரே சந்தோஷம். இவங்க எல்லாம் போலியாக சேர்ந்து மன்னர் காசை பங்கு போட்டுக்கிறவங்க. இது மன்னனுக்கு தெரியாது. இது ரொம்ப நாளாக இது நடந்துட்டுருக்கு. கிருஷ்ண தரிசனம் கிடைக்கல, ஆனால் வருமானம் மட்டும் போய்கிட்டே இருக்குது. இப்போ எல்லாரையும் கூப்பிட்டார், இங்கே வாங்க, நீங்கள் என்கிட்டேருந்து கண்ணனை ரொம்ப தூரம் பிரிச்சிட்டிங்க உங்கள் பேச்சை கேட்டதுனால. எல்லாரும் இங்கே முதல்ல வந்து இந்த தீட்சை எனக்கு கொடுத்தாருல அந்த குரு உட்பட என் முன்னாடி வந்து எனக்கு இப்போ கண்ணனை நீங்கள் காட்டணும், நான் கண்ணனை பார்க்கணும் இப்போ அப்படின்னு ஆர்டர் போட்டார். யாருமே கண்ணனை பார்த்தது இல்லையே, எல்லோரும் டுபாக்கூர் பார்ட்டிங்களா இருக்குல்ல. பார்த்தாரு, இவங்க யாருமே கண்ணனை காட்டுற மாதிரி இல்லை, ஸ்ட்ரெயிட்டாகவே நம்மளே உட்காந்துடணும்னு சொல்லிட்டு யார் துணையும் இல்லாமல் உட்காந்துட்டார். அப்போது அந்த முகுந்தராஜன் என்ன பண்ணார், நான் ஒரு இடத்த காமிக்கிறேன், அது வறண்ட பூமி, அந்த இடத்துல கடப்பாறை மம்மட்டி எல்லாம் கொண்டு வந்து நீங்கள் எல்லாரும் தோண்டி அங்கே தண்ணி வரவழைக்கணும். அப்படி தண்ணி வரவழைச்சாதான் உங்ககிட்ட பக்தி இருக்குது, உங்ககிட்ட கண்ணை வந்தான்னு அர்த்தம். அதை உடனே போய் செய்யுங்கன்னு ஆர்டர் போட்டுட்டு இவரோட தளபதிங்களை அங்கே நியமிச்சிட்டார். நியமிச்சுட்டு இவர் தியானத்தை உட்காந்துட்டார். அது பாட்டு நின்றுட்டு போயிட்டே இருக்கு. அங்கே ஒரு பக்கம் பள்ளம் தோன்றாங்க தோன்றாங்க, தண்ணி வரல, யாராலையும் முடியல. கடவுள்கிட்ட போய் அழுகுறாங்க, நாங்கள் இந்த மாதிரி பொய் சொல்லி மன்னனை ஏமாத்தி கண்ணா உன் தரிசனத்துக்காக நாங்கள் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு எல்லாம் அழுகுறாங்க. ஒரு சின்ன பையன் வந்தான், மண் வெட்டி கடப்பாரோடு வந்தான். இந்த கும்பலெல்லாம் ஓரமாக உட்கார சொல்லிட்டு அவனே வெட்ட ஆரம்பித்தான். தான் ஒருத்தனே என்ன பண்ணா அந்த மண்ணை எடுத்து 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 கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீர் ஊற்று பொங்கி வழிய ஆரம்பிக்குது. மன்னனுக்கு செய்தி போகுது, மன்னா நீங்கள் சொன்ன இடத்துல தண்ணி பொங்கி வழியுது, அதுவும் ஒரு பையன் வந்து தோண்டி எடுத்துட்டான் அப்படின்னு உடனே மன்னர் ஓடி வர்றாரு. ஓடி வரும்போது எதிரில் ஒரு சின்ன பையன் அவரை நோக்கி கிராஸ் பண்ணுறான். அதான் கிணறு தோண்டியாச்சுல்ல, கிளம்பி போகிறான். அந்த கிளம்பி போகிற பையன் யாருன்னா கண்ணன். கண்ணனை பார்த்தாருல்ல, பார்த்த உடனே கண்ணன் முகுந்தராஜனுக்கு தரிசனம் கொடுக்குறார். என்ன தரிசனம் கொடுக்குறாருன்னா, நான் உன்னோட அன்பில் உன்னோட ஆன்மாவில் என்றைக்குமே நிலைச்சு நிற்கிறவன், நான் வேற நீ வேற இல்லை, உன்னோடு எப்போதும் இருக்கக்கூடிய உன் தூய்மையான பக்திக்கானவன் நான். நீ ஒன்று பண்ணணும், நீ என்னை தரிசிக்க வேண்டும் என்று ஏங்கின, உனக்கு தரிசனம் கொடுத்தேன். ஆனால் உன் தரிசனத்தை உனக்கு காட்ட வேண்டும் என்று புராணிகர்கள்லாம் சேர்ந்து அவங்க தவறு பண்ணால் கூட அவங்க எல்லாரையும் மன்னிச்சணும். அப்படி மன்னிக்கிற முகுந்தராஜனை தான் நான் பேரன்பு கொள்கிறேன். என்னுடைய பேரன்பு உனக்கு மட்டும் இல்லை, உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் செய்த தவறையும் நீ மன்னிப்பாயானால் என்னுடைய பேரன்பு உனக்கு நிலைத்திருக்கும், எப்போதும் இருக்கும்னு சொல்லி அவர்களை மன்னிக்கணும்னு கேட்டார். அவரை கேட்டுக்கிட்ட உடனே முகுந்தராஜன் தனக்கு தீட்சை மூலமாக கண்ணனை காட்டுகிறேன்னு சொன்ன அத்தனை பேரையும் மன்னிச்சிட்டு கண்ணனிடத்திலே சரணடைந்தான். கண்ணன் விஸ்வரூபமாக தரிசனம் கொடுத்து விட்டு மாயமானான். முகுந்தராஜனுடைய பக்தியிலே அறியாமல் இருந்திருக்கலாம், சில பேருடைய பேச்சை கேட்டு மயங்கிருக்கலாம், சொல் பேச்சு படியெல்லாம் கேட்டு கண்ணனை தரிசித்து விட முடியாதா என்ற அந்த தூய்மையான பக்திக்கு பலன் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அந்த தரிசனமும் கிடைத்தது, அவர்களை ஏமாற்றியவர்களை மன்னிக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. கண்ணன் என்றால் ஆத்ம தரிசனமும் உண்டு, மன்னிப்பும் உண்டு என்பதை இந்த பேராம்பூரில் புரிஞ்சுக்கணும்.
இந்த வார பேராம்பூர்ல முகுந்தராஜனுக்கும் நம்ம கண்ணனுக்கும் உள்ள பேராமுறை சொன்னீங்க சார். ரொம்ப அருமையான ஒரு பேராமுறை இருந்தது. இதுல எங்களுக்கு என்ன விஷயம் இந்த பேராமூர்ல எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இறைவன் எப்போதுமே வந்து மன்னிக்கும் குணம் கொண்டவர் தான். அவர் யாரையுமே தண்டிக்கிறதே கிடையாது, என்னைக்கும் மன்னிக்கவர் தான். அவருடைய பேரை சொல்லி தான் அந்த புரோகிதரெல்லாம் மன்னரை வந்து ஏமாத்தினாலையும் ஏமாத்தினவங்களையும் நீ தண்டிக்காத அப்படின்னு முகுந்தங்கிட்ட கேட்டுக்கின நம்ம கண்ணன் இதான் அந்த இறைத்தன்மையை வந்து வெளிப்படுத்துச்சு. இறைவன் மீது பேரன்பு கொண்டதுனாலதான் இறை தரிசனம் அந்த முகுந்தராஜனுக்கும் கிடைச்சதுங்க சார். அதனால எப்பயுமே வந்து இந்த மாதிரி போலியா ஒருத்தர்கிட்ட கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தக்கூடாது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். ஆனா உண்மையா கடவுளை நினைச்சா உண்மையா கடவுள் நமக்கு காட்சி தருவாரு அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு பெரிய சான்றா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்ப சாவித்திரி வரிகள் வந்து நாங்க எல்லாருமே ஜென்ரலா படிக்கலாம். ஆனா படிக்கும்போது வியந்து போற வரிகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்க சார். அது வந்து என்னதான் இங்கிலீஷ்ல படிச்சாலும் அந்த வியப்பு எங்களுக்கு தெரியல. அதனால இன்னைக்கு எங்களுக்காக நீங்க அதை தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லுங்க சார். ஏன்னா எப்பயுமே நீங்க வந்து வேர்ட்ஸ் மட்டும் சொல்லுவீங்க, இன்னைக்கு வந்து வரியாவே எங்களுக்கு சொல்லணுங்க சார். நீங்க
இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். ஏன்னா நமக்கு புரியலைங்கிறது போய் தமிழில் அந்த வரிகளை சொல்லும்போது அதுக்குள்ள அர்த்தங்களையும் நம்ம புரிஞ்சுக்கும் போது மிக பிரம்மாண்டமாக அது இருக்கும். இன்றைக்கி ஒரு 7 வரிகளை பார்க்கலாம். தன்னந்தனியாக நின்று தன்னையும் இந்த உலகத்தையும் காலத்தையும் கால தேவன்கிற யமனையும் வென்றவள் சாவித்ரி. 2, அவள் இந்த பூமிக்கு வந்ததே நம்மை தங்க பாதையில் அழைத்து செல்வதற்காக. 3, தமிழகம் நெடுக்கிலும் அவள் நடக்கப் போகிறாள் பல அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக. 4, அவள் இதயம் விசாலமானது, நம் இதயம் சுருங்கி இருப்பது. தன் கணவனுக்காக என்று மட்டும் இல்லாமல் யமலோகத்தையே ஒளி உலகமாக மாற்றி இருள் தெய்வமான யமனை ஒளிக்கடவுளாக்கி தன்னோடு பின்தொடர்ந்து வரவழைத்தாலே அவள் இதயம் விசாலமானது தானே. எவ்வளவு தங்கம் வைத்திருந்தாலும் அதை ஒரு பவுன் கொடுக்க கூட நம் மனம் சுருங்கி யோசிக்கிறது இல்லை. நம் மனம் சுருங்கி தானே இருக்குது. 100 பவுன், 1000 பவுன், 500 பவுன்னு கிலோ கணக்கில் வச்சிருக்கவங்க இருக்காங்கல்ல. தங்க பாதையில் அழைத்து செல்ல வந்திருக்கிற சாவித்திரிக்கு ஏன் கொடுத்து மகிழ முடியல? இதயம் சுருங்கி இருக்கிறது. 5, அவள் அவதரித்ததே நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுக்கறதுக்கு தான். நமக்கு இருக்கிற ஒரே அடைக்கலம் சாவித்திரி தான். அவ எதுக்கு வந்தா? அடைக்கலம் கொடுப்பதற்கு. 6, நமக்கு தெரியாமலேயே ராத்திரியில திருடன் எப்படி நுழைவான் நம்ம வீட்டுக்குள்ள? ரொம்ப கவனமா ஜாக்கிரதையா நுழைவான் இல்லை? அதே மாதிரி தன் வேலையை செய்வதற்கு எல்லாம் அறிந்த சாவித்திரி நமக்குள்ளே திருடன் நுழைவது போல ரொம்ப கவனமாக உள்ளே நுழைந்து அவள் வேலையை செய்வாள். அவ நமக்குள்ள வர்றது தெரியாதுங்கிறார். 7, மனிதனை இறைவன் பாதையிலே இட்டு செல்வதற்கு வந்திருக்கிறாள். சாவித்திரி வந்த நோக்கம் என்ன? நம்மை இறைவனுடைய பாதையிலே இட்டுக்கிட்டு போறதுக்கு வந்திருக்கா. இந்த 7 வரிகளும் நம்ம சாவித்திரியில புரிஞ்சிருக்கும். அடுத்த 7 வரிகளை அடுத்த வாரம் பார்க்கலாம்.
தெரிஞ்சவங்க எல்லாருமே இங்கிலீஷ்ல படிக்கிறாங்க சார். ஆனா தெரியாத வயசானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இந்த மாதிரி வந்து ஒரு இந்த ஆச்சரியமூட்டக்கூடிய இந்த வகையில் இருக்கிற இந்த வரிகள் எல்லாம் படிச்சு அவங்களுக்கு தமிழாக்கத்தோட உணர தெரியாது. ஆனா இப்ப நீங்க சொல்லும் போதுதான் அந்த வரியினுடைய மதிப்பே எங்களுக்கு தெரியுது. ஏன்னா எங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளவா அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கிற அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை சார். ஆனா இப்ப நீங்க சொல்லும் போது அதை உணரக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்குங்க சார். இப்பதான் அது எங்களுக்கு ஒரு மன நிறைவை கொடுக்குது. அதனால அடுத்த வாரமும் இதே போல எங்களுக்கு கண்டினியூ பண்றேன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார் உங்களுக்கு. அதே போல இந்த வாரமும் நம்ம சாவித்திரி வேர்ட்ஸ் நாங்க டெய்லி உச்சரிக்கிற மாதிரி அதுக்கு தமிழ் அர்த்தம் சொல்லுவீங்கல்ல, அதை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
இப்போது நம்முடைய சாவித்திரி சத் சங்கத்தில் புரியுதோ புரியலையோங்கிறது நெக்ஸ்ட்டு. அதை காது கொடுத்து கேட்பது திரும்ப திரும்ப எங்களுக்குள் ஏதோ ஒரு மன அமைதியும் ஒரு மாற்றமும் நடக்கிறத நாங்கள் உணர முடியுது. இன்னும் சொல்லப்போனால் தூக்கம் பல நாளாக இல்லாதது இதை கேட்டுக்கிட்டே நாங்கள் தூங்கிடுறோம். அந்த தூக்கமும் நல்லா இருக்குது. எத்தனை முறை கேட்டாலும் பகவான் அன்னையுடைய கிருபை, சாவித்திரி நம்மோடு இருப்பது போன்ற உணர்வு எங்களுக்கு இருக்குன்னு இதை இப்போ அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வார்த்தையை மனப்பாடமாக சொல்வதென்பது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வாய்ஸ் கிராஃப்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை, நூதன மாய அறிவுன்னு பேர். இந்த வார்த்தையை நாம் தினமும் சொல்லலாம். இன்னொரு வார்த்தை ஆக்சிமோரன் அப்படி ஒரு வார்த்தை. அது என்ன அர்த்தம்னா வெளிப்படையாக தெரியும், மாறுபட்ட கோட்பாடு, மாறுபாடு அப்படின்னு அதுக்கு புரிஞ்சுக்கலாம். ரெப்ளிகஸ் அப்படின்னா பதில் உரைகள்னு பேர், அல்லது அதற்கு ஈடுபாடோடு விளக்கம் அளிக்கிறதுன்னு பேர். ரெப்ளிகஸ்னா இதுதான். அடுத்தது இன்செப்பரபிள் கான்ட்ராரிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை, பிரிய இயலாத வேற்றுமை, வேற்றுமை தான், பிரிய இயலாத வேற்றுமை. அடுத்து பிளைண்ட் ஃபோல்ட் டேர்ம்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை, படிப்பவர்கள் மாறுபட்டு சிந்திக்க வைக்கும் வாசகம், மாறுபட்டு சிந்திக்க வைக்கும். இந்த வார்த்தைக்கு மீனிங். காஸ்மிக் டிரான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை, பிரபஞ்ச லயம் அப்படி எடுத்துக்கலாம். காட்ஸ் கவனன்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை, கடவுளின் உடன்படிக்கை. 8 லார்ஜர் லஸ்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை, பெரும் பரவச ஒளி. இதெல்லாம் ஆங்கிலத்தில் உள்ள சாவித்திரி வரிக்கு தமிழாக்கம். ஆங்கில வார்த்தையும் சான் பண்ணலாம், தமிழ் வார்த்தையும் சான் பண்ணலாம்.
இந்த வாரமும் சாவித்திரியினுடைய வார்த்தைகளுக்கும் அதனுடைய தமிழாக்கமும் சொல்லும்போது சில வார்த்தைகள் எங்களுக்கு வாயில நுழைய முடியாத வார்த்தைகளா இருக்குது. எனக்கே இருக்குதுன்னா கண்டிப்பா இன்னும் நிறைய அன்பர்களுக்கு இந்த கேள்வி இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அதுக்குண்டான ஒரு பதில் எங்களுக்கு கொடுத்துட்டீங்க. ஏன்னா தமிழ்ல சொல்ல தெரிஞ்சா தமிழ்லயே சொல்லுங்க, அதனுடைய பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். இங்கிலீஷ்ல அந்த வார்த்தை வரலையா தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு ஈஸியா சொல்லி கொடுத்துட்டீங்க. இது போதும் சார் எங்களுக்கு. இந்த வாரமும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லிடுங்க சார்.
ஒரு சாதகி அவங்க பிறந்த ஊருக்கு போவாங்க. போகிறப்பெல்லாம் கூட இருக்கிறவங்க பயபக்தியாக பாராட்டி அனுப்புவாங்க. போயிட்டு ஜாகிரதையாக வந்துடுன்னா அப்படின்னு சொல்லி பத்திரமா அனுப்பிச்சி வைப்பாங்க. அந்த பெண்ணு வந்து அவங்க ஊருக்கு போன உடனே அந்த வீட்டுக்கு எதிர் வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு, அக்கா அவ்வளோ தூரம் வந்திருக்க பாண்டிச்சேரியிலேருந்து, அந்த Annai aravindar நூலேருந்து ஏதாவது சொல்லுக்கா, நம்ம தியானம் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் ஏதாவது சொல்லுக்கா நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு அந்த அம்மா கேட்டுக்குச்சு. அந்த அம்மா வந்து புக்கை எடுத்து பார்க்குது, aravindar புக்கை பார்க்குது, Annai புக்கை பார்க்குது. ரெண்டு பேர் போட்டாவே இல்லை, வெறும் புக்கு. கேட்குறவங்களுக்கு Annai பகவான் புதுசு, போட்டோ இல்லாமல் எப்படி படித்து எப்படி புரிய வைக்கிறது, கொஞ்சம் சிரமம் தானே. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்தார், என்கிட்ட ஒரு பிளெஸ்ஸிங் பேக்கெட் இருக்குது, நான் பாண்டிச்சேரி போனப்போ கொடுத்தாங்க, அது தோபார் வச்சுருக்கேன்னு எடுத்து காமிச்சு, இதை அங்கே வச்சுருவோம், வச்சுட்டு நீங்கள் புக்கை படிங்க, தியானம் பண்ணலாம், அப்படி இந்த ஃபோட்டோ தான் வந்துருச்சே அப்படின்னு சொல்ல, இந்த ஃபோட்டோவை வச்சு அந்த அம்மா தியானம் ஆரம்பிக்கலான்னு நினைக்குது. அந்த எதிர் வீட்டுக்கார அம்மா சொன்னோம்ல, அவங்க மருமகளை கூட்டா வரமாட்டாங்க. அதுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை, aravindar Annai விஷயத்தில் நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் தியானம் ஆரம்பிக்க போகுது, சும்மா நின்றுக்கோ அவ்வளோதான். அந்த பொண்ணு வந்து ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டான். அரவிந்தர மதரை பற்றிலாம் அந்த அம்மா கொஞ்சம் சொல்லிட்டு தியானம் ஆரம்பிச்சுடுத்தோம். தியானம் ஆரம்பிக்கிற இடத்துல யார் இருக்கா? Annai aravindar போட்டோ இருக்குது. அவங்க நூல்லேருந்து சொல்லப்பட்டதற்கு தியானம் போயின்ட்டுருக்கு. இதிலலாம் நான் கலந்துக்க மாட்டேன் வரமாட்டேன்னு சொன்ன மருமக வந்து ஓரமாக நின்னால அவ கண்ணுக்கு பகவானும் மதரும் என்னவா தெரிஞ்சாங்க தெரியுமா? வைஷ்ணவி தேவியாக நின்று காட்சி கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு வைஷ்ணவி தேவி தான் பிடிக்கும். கொஞ்ச நேரம் கண்ணை கசக்கிட்டு கண்ணை மூடிட்டு பார்க்குது. அங்கே இருந்த Annai aravindar காணோம், வைஷ்ணவி தேவி தான் நிற்கிறது. அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. திரும்ப திரும்ப பார்க்குறா, வைஷ்ணவி தேவி தான். அந்த நிமிடத்துலேருந்து அந்த மருமக அரவிந்தர் மதர் டிவோட்டி ஆகிட்டான். என்ன புரியணும்னா, அரவிந்தரும் மதரும் ஏதோ பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க, அரவிந்தர் கல்கத்தாவில் பிறந்தவர், Annai பிரான்ஸில் தான் இருந்தாங்களாம் அப்படின்னு கொஞ்சம் விவரம் தெரியாதவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்ன தெரியுமா? இந்த பிரபஞ்சத்தையே படைத்ததே Annai தான். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆதி பரம்பொருளான சாவித்ரி தான் இந்த உலக ரட்சகின்னு அரவிந்தர் கண்ட யோகத்தில் அவரே சொல்லிட்டார். இந்த அண்ட சராசரமும் இருக்கிற அகில உயிர்களுக்கும் ஆண்டு கொண்டிருக்கிற அந்த அடைக்கலமாக இருக்கிற அந்த சர்வேஸ்வரிய மதர்னு ஓரங்கட்ட முடியாது, அவர் அரவிந்தர்னு ஓரங்கட்ட முடியாது. இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரை இதை கட்டி காக்கும் பொறுப்பு இந்த பிரபஞ்சத்தை படைத்த அரவிந்தருக்கும் அன்னைக்கும் நம் சாவித்ரி தேவிக்கும் தான் அந்த பொறுப்பு உண்டு. அவரே அகிலம், அவரே உலகம், அவரே சத்தியங்கிறத இது போன்ற பல ஆசிரம தகவலில் நம்ம பார்க்கலாம். அன்னைக்குள்ள எல்லாவற்றையும் பார்க்கலாம், அரவிந்தருக்குள்ள எல்லாவற்றையும் பார்க்கலாம். இந்த பிரபஞ்ச கடவுளர் அனைவர்களையும் இவர்களுக்குள் பார்க்க முடியுங்கிறதுக்கு பல ஆதாரம் இருக்கு.
இந்த வாரம் ஆசிரம தகவலை நீங்க சொன்னது உண்மைதாங்க சார். அந்த அண்ட சராசரமும் ஆளுகின்ற அந்த அகிலாண்டீஸ்வரி தான் நம்ம Annai. இதை புரியாம எல்லாருமே பகவான்னா தனி, அன்னைன்னா தனின்னு சொல்லிட்டுன்னு, மற்ற தெய்வங்கள்லாம் தனின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது கிடையாது. அந்த அம்மாவுக்கு வந்து அன்னையா இருந்தவங்க அவ வணங்குற வைஷ்ணவி தேவியா காட்சி தரும்போதே தெரியல அவ அகிலாண்டீஸ்வரின்னு சொல்லிட்டுன்னு அனைத்துலையும் உறைந்திருப்பாள். நீ வைஷ்ணவியா பார்த்தா வைஷ்ணவி தான், நீ அன்னையும் அரவிந்தரா பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அவங்க தான். இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆசிரமத்துல நடந்த அந்த சாதகிக்கு நடந்த விஷயங்கள்லாம் கேட்கும்போது எங்களுக்கும் ஒரு தூண்டுதலும் ஒரு உணர்வும் ஒரு நம்பிக்கையும் இன்னும் எங்களுக்கு கேட்குறவங்க எல்லாருக்குமே இது நிச்சயமா கிடைக்கும் சார். நம்ம அன்னைக்கு நிகர் Annai தாங்க சார். நன்றிகள் கோடி மதர். Thank you sir.
வணக்கம்.